அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம். தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதினால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய துஆ மின்னல் வேகத்தில் கபூலாகும். அல்லாஹ்விடத்திலே நம்முடைய துஆக்களுக்கு மிகவும் வேகமாக பதில் கிடைக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கின்றது. இது மிகவும் சிறந்த நேரம். இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில், அதாவது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வருகின்றான். கீழ்வானுக்கு இறங்கி வந்து, என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு பதில் வழங்க நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னிடம் உதவி தேடுபவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு உதவி செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்கள் யாரும் இல்லையா? அவர்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்க நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் கீழ்வானுக்கு வந்து கூறுவதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நேரம் இருக்கின்றதே, துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகச்சிறந்த நேரம். இந்த நேரத்தில் கேட்கப்படுகின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்போம். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்டுவிட்டு என்னுடைய துஆ கபூலாகவில்லை என்று கூறுவதை விட, நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஏதோ ஒரு நாள் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். இந்த துஆவை நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் ஓதுவோம். தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்திலே ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன துஆ என்றால், யா பதீஅ ஸமாவாத், யா ஹய்யு யா கய்யூம், இன்னி அஸ்அலுக, யா பதீஅ ஸமாவாத், யா ஹய்யு யா கய்யூம், இன்னி அஸ்அலுக என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.